தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் ஒட்டுமொத்த தீர்மானத்தை பிரதிபலிக்கும் OperationSindoor நடவடிக்கை குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைப்பதற்காக மத்திய அரசால் 7 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு கட்சி எம்பிக்கள் தலைமையிலான இந்த குழுக்கள் செல்லும் நாடுகளின் விவரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு Britain, France, Germany, Italy, Denmark உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்கிறது. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான குழு அமெரிக்கா, பனாமா, கயானா, பிரேசில் மற்றும் கொலம்பியா நாடுகளுக்கு செல்கிறது. திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான குழுவினர் ஸ்பெயின், கிரீஸ், ஸ்லோவேனியா, லத்வியா மற்றும் ரஷ்யா நாடுகளுக்கு செல்கின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத், பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த முயற்சி பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிப்பதாக கூறினார்.
सवाल बैठकर बात करने का नहीं है, सवाल आतंकवादियों के खिलाफ कार्रवाई करने का है। और माननीय प्रधानमंत्री जी ने दो पैमाने सेट किए हैं। आतंकवाद करोगे तो उसको युद्ध माना जाएगा, और दूसरा कि बातचीत होगी कश्मीर के मामले में तो पाक ऑक्यूपाइड कश्मीर पर बात होगी। तो ये तो स्टैंडर्ड तय है, आपको रिस्पॉन्ड करना है। लेकिन एक भी आतंकवाद की कार्रवाई हुई तो बहुत प्रभावी जवाब दिया जाएगा।
மத்திய அரசால் அமைக்கப்பட்டுள்ள குழுவிற்கு வழிநடத்துவதை பெருமையாக கருதுவதாக காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கூறியுள்ளார்.
Certainly when the nation needs my services, I am available, and I'm available for my country. To my mind, this has nothing to do with party politics. It's all to do with what our country has been through in recent times and the need for us to present a united front.
இதுகுறித்து திமுக எம்பி கனிமொழி வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், நமது நாட்டின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவை வழிநடத்துவதில் பெருமைப்படுவதாக கூறியுள்ளார். நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் அரசியலமைப்பின் மதிப்புகளை காக்கும் வகையில் திமுக எப்போதும் ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழுவிற்கு தலைமை வகிக்கும் பொறுப்பை வழங்கியதற்காக பிரதமர், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு தேசியவாத காங்கிரஸ் எம்பி சுப்ரியா சுலே நன்றி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியா வலிமையுடனும் பெருமையுடனும் அசைக்க முடியாத வகையில் ஒன்றுபட்டு நிற்பதாகவும் தமது ஊடக பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.